Adissia.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
Adissia, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
இந்தியாவுக்கு Trump 50% வரியை அறிவித்துள்ளது இரண்டு நாட்டு உறவை ஆபத்தில் தள்ளியிருக்கிறது. India மீதான நடவடிக்கைக்கு பல்வேறு தரப்பும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவிலேயே பல்வேறு தலைவர்களும் எம்பிக்களும் கூட ட்ரம்பின் இந்த நடவடிக்கையை சாடியிருக்கிறார்கள். இதற்கிடையே இப்போது திடீரென சீனாவும் இந்த விவகாரத்தில் இந்திய ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து அமெரிக்காவை மிகவும் கடுமையாக சாடியுள்ளது. இந்தியாவுக்கான சீன தூதர் ஜூபை ஹாங் அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump விதித்த வரிகள் பற்றி கடுமையாக விமர்சித்திருக்கிறார். பிற நாடுகளை ஒடுக்குவதற்கான ஆயுதமாக America வரிகளை பயன்படுத்துகிறது என சாடியிருக்கிறார். இந்த அராஜகவாதிக்கு சிறிதளவு இடமளித்தாலும் முழுமையாக ஆக்கிரமித்துக் கொள்வார் என காட்டமாக விமர்சித்திருக்கிறார். மேலும் பிற நாடுகளை ஒடுக்குவதற்கான ஆயுதமாக வரிகளை பயன்படுத்துவது ஐக்கிய நாடுகள் சாசனத்தை மீறுவதோடு உலக வர்த்தக அமைப்பின் விதிகளை சிதைக்கிறது. இது மக்களால் விரும்பப்படாத மற்றும் அதிக காலம் நீடிக்க முடியாத ஒரு செயல் என சாடியிருக்கிறார். சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் குவோ ஜியானும் டொனால்டு Trump வரிகளை தவறாக பயன்படுத்துவதாக விமர்சித்த அவர், வரிகளை இதுபோல தவறாக பயன்படுத்தக்கூடாது என்பதில் சீனா தெளிவாக இருப்பதாக கூறியிருக்கிறார். ரஷ்ய எண்ணெயை பொறுத்தவரை கடந்த மாதம் அதிகபட்சமாக சீனா 47% வாங்கியுள்ளது. India 38% எண்ணெயை வாங்கிய நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் துருக்கி நாடுகள் 6% கச்சா எண்ணெயை வாங்கியுள்ளதாக பின்லாண்டைச் சேர்ந்த எரிசக்தி மற்றும் தூய்மையான காற்று ஆராய்ச்சிக்கான மையம் தெரிவித்துள்ளது. சீனா, துருக்கி, அவ்வளவு ஏன் ஐரோப்பிய ஒன்றியமும் கூட ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெயை வாங்குகிறது. இருப்பினும் அந்த நாடுகளுக்கு Trump எந்த ஒரு வரியையும் அறிவிக்கவில்லை. மேலும் அமெரிக்காவை கூட ரஷ்யாவிடமிருந்து சில பொருட்களை இறக்குமதி இப்போதும் செய்து கொண்டுதான் இருக்கிறது. இதையும் நமது மத்திய அரசு சுட்டிக்காட்டி அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான கேள்வியை ட்ரம்பிடம் செய்தியாளர்களே கேட்டிருக்கிறார்கள். இருப்பினும் கூட அது தொடர்பாக தனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்லி சமாளித்திருக்கிறார் Trump. India மீது America விதித்திருக்கக்கூடிய வரிக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்காவில் உள்ள குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த நிக்கி ஹாலே கருத்து தெரிவித்திருக்கிறார். நிக்கி ஹாலே தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ரஷ்யாவிடமிருந்து India கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது, ஆனால் சீனா russia மற்றும் ஈரானிடமிருந்து, அதாவது அமெரிக்காவின் இன்னொரு எதிரி ஈரான், அவர்களிடமிருந்தும் கூட சீனா எண்ணெயை வாங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஈரான் மீது America பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறது. இருந்தும் கூட அதிக அளவில் கச்சா எண்ணெயை அந்த நாடுகளிடமிருந்து சீனா வாங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் சீனா மீதான வரி விதிப்பு 90 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கச்சா எண்ணெய் விஷயத்தில் சீனாவுக்கு அனுமதி கொடுத்துவிட்டு India போன்ற நம்முடன் நல்ல நட்பில் உள்ள நாடுகளின் உறவை தீயிலிட்டு எரிக்க வேண்டாம் என கூறியிருக்கிறார் நிக்கி ஹாலே. நிக்கி ஹாலேவை பொறுத்தவரையில் அமெரிக்காவில் உள்ள பிரபலமான தலைவர்களில் ஒருவர்.
ஐநா சபையில் அமெரிக்காவுக்கான தூதராக பணியாற்றியவர். தற்போது டொனால்டு டிரம்பின் குடியரசுக் கட்சியில் செயல்பட்டு வருகிறார். கடந்த அதிபர் தேர்தலில் நிக்கி ஹாலே குடியரசுக் கட்சி சார்பில் அமெரிக்க வேட்பாளராக முடிவு செய்தார். டிரம்புக்கு எதிரான வேலைகளில் ஈடுபட்டார். குடியரசுக் கட்சிக்கான அதிபர் வேட்பாளர் யார் என்பது தொடர்பாக நடத்தப்பட்ட தேர்வில் டிரம்பும் நிக்கி ஹாலேவும் தான் ரேஸில் இருந்தனர். குடியரசுக் கட்சியில் டொனால்டு டிரம்புக்கான ஆதரவு அதிகரித்த நிலையில் நிக்கி ஹாலே பின்னடைவை சந்தித்தார். இதனால் அவரால் ஜனாதிபதி வேட்பாளராக முடியாமல் போய்விட்டது. நிக்கி ஹாலே தொடர்ந்து இந்தியா அமெரிக்கா உறவு வலுவாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கொண்டவர். அதே வேளையில் சீனாவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவை எதிர்க்க வேண்டும் என்றால் அதன் அண்டை நாடான இந்தியா கண்டிப்பாக முக்கியம் என்று பலமுறை அவர் சொல்லியிருக்கிறார். இதனால்தான் தற்போது இந்தியாவுக்கு எதிராக டொனால்டு ட்ரம்ப் வரி விதிப்பதை எதிர்த்து பேசியிருக்கிறார் நிக்கி ஹாலே.
Subscribe to Oneindia and never miss an update.
Adissia.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
Adissia, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.